அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஒன்பதாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்ன விசேஷம் அப்படி என்று சொன்னால், வைகாசி விசாகம். ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வாரனுடைய உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த உற்சவத்திலே நம்மாழ்வாரனுடைய விசேஷமான அந்த அவதார வைபவம் அன்றைக்கு நடைபெற இருக்கிறது. இந்த நம்மாழ்வார்தான் குலகுரு, பிரபன்ன ஜனகூடஸ்தர், எத்தனை பிரபன்னர்களுக்கும் தலைவராக விளங்கக்கூடியவர். ஆழ்வார்கள் வரிசையிலும் அவர் வைத்து போற்றப்படுவார், ஆச்சாரியர்கள் வரிசையிலும் அவர் வைத்து போற்றப்படுவார். பாண்டி நாட்டிலே திருக்குருகூர் அப்படி என்கிற ஒரு திருத்தலத்திலே இன்றைக்கி அது ஆழ்வார் திருநகரி. பிரமாதி வருஷம் வைகாசி மாதம் பன்னெண்டாம் தேதி வளர்பிறை பௌர்ணமி வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரம் கடக லக்னத்திலே அவதாரம் பண்ணவர். அவருடைய திருநாமம் ஆச்சரியமாக இருக்கும். காரிமாறன், மாறன், சடகோபன், பராங்குசன், குருகைப்பிரான், குருகூர் நம்பி, வகுளாபரணர், அருள்மாறன், திருநாவீருடைய பிரான், அப்படி பல பல திருநாமங்கள். ஒவ்வொரு திருநாமங்களுக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. அவர் உலக வழக்கத்துக்கு மாறாக இருந்தார். காரி உடையநங்கை, இவர்களுடைய ஊர் என்ன தெரியுமா? பாண்டி நாட்டு திவதேசம் திருவண் பரிசாரம், திருப்பதி சாரம் என்றுட்டு நாகர்கோயில் பக்கத்தில் இருக்குது. அங்கே ஆழ்வாருடைய அவதார திருமாளிகை உடையநங்கை, அந்த வீடு நம்ம இன்னும் பார்க்கலாம் இந்த இடத்துல. அந்த ஆழ்வார் அவதாரம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆழ்வாருடைய அவதாரத்தை பெருமாள் முன்னாடியே சொல்லிட்டார். ஆதிசேஷன் ஆழ்வாருடைய அந்த யோக நிலைக்காக ஒரு புளிய மரமாக வந்து அவதரித்தாராம். ஸ்ரீ திந்திரணி மூலதாம்னே ஸ்ரீ சடகோபாய மங்களம்னுட்டு வரும். திந்திரணின்னா புளியன்னுட்டு அர்த்தம். இந்த புளிய மரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அந்த புளிய மரம் வந்துருச்சு. சேனை முதலிகளை அனுப்பி நம்முடைய சடகோபருக்கு எல்லா விதமான இந்த ஞான விஷயங்களையும் சொல்ல வேண்டும் என்று நியமித்தாராம் பெருமாள். அவர் வந்து சொன்னார். அப்போதான் இவர் பாலுண்ணாமல் எந்த விதமான சோர்வும் இல்லாமல் எம்பெருமானையே நினைத்து நினைத்து எம்பெருமானையே உண்டு கழித்து உணர்விலே ஓங்கி பதினாறு ஆண்டு காலம் அற்புதமான தேஜஸோடு விளங்கினாரா. அந்த தேஜஸ் அப்படியே வானத்திலே பிரதிபலிக்குமா. அது யார் கண்ணுக்கும் தெரியும்னா ஞானிகள் கண்ணுக்கு தான் தெரியும். பக்கத்திலேயே திருக்கோளூர், அங்கே மதுரகவி ஆழ்வார் மிகச்சிறந்த வேத விற்பன்னர். அவர் வடக்கே போயிருக்கும் போது தெற்கே இருந்து ஒரு ஒளி தோன்றியது. ஏதோ ஒரு அதிசயம் என்று நினைத்து கொண்டு ஓடோடி வந்து பார்த்தார். ஆழ்வாருடைய யோக நிலையில பார்த்தார். அப்போ சின்னதாக ஒரு கல் தூக்கி போட்டு ஒரு அற்புதமான வேதாந்த விஷயத்தை கேட்கிறார். செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்னுட்டு. இப்படி ஒரு கேள்வி யாருக்கு புரியும்?
இந்த ஆன்மா சிறியதான ஆன்மா கர்மவசத்தினாலே அகப்பட்டு இந்த பிராகிருதமான சரீரத்திலே பிறந்து அந்த சரீரத்தை பெற்று வாழ்ந்து என்ன அனுபவத்தை பெறும் என்று சொன்னால் அத்தை தின்று அங்கே கிடக்கும். அந்த கர்மவாசத்தினாலே மேலும் மேலும் வினைகளை செய்து கொண்டு அதை திரும்ப திரும்ப அனுபவித்து கொண்டிருக்கும் என்பது ஒன்று. இதே ஆத்ம ஞானம் பெற்று பேரான்மாவாகி அந்த எம்பெருமானை உணர்ந்தால் அதனுடைய நிலை அனுபவம் என்கிறது வேறு. அதுதான் அந்த கேள்வி, மிகப்பெரிய வேதாந்த விஷயம். இதை பற்றி சொல்லணும்னாலே நமக்கு மணிக்கணக்காக ஆகும். அப்பத்தான் ஆழ்வார் நினைத்தார், நம்ம பேச வேண்டிய நபர் வந்து விட்டார், நமக்கு ஒரு சீடர் கிடைத்து விட்டார் என்று நினைத்து கொண்டு பிரபந்தங்களை எல்லாம் அவர் திருவாய்மொழியாக சொல்லத் தொடங்கினாராம். பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன்னின்ற நிர்மை இனியாம்புறாமை உயிரளிப்பான் என்றின்ற யோனியுமாய்ப் பிறந்த இமையோர் தலைவா மெய்நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே அப்படின்னுட்டு ஆரம்பித்து அடுக்கடுக்காக நாலு பிரபந்தங்கள். அதிலே சரம பிரபந்தம், கடைசி பிரபந்தம் தான் திருவாய்மொழி ஆயிரத்தி நூற்றி ரெண்டு. நான்கு வேதங்கள், திருவிருத்தம் நூறு பாட்டு, திருவாசிரியம் ஏழு பாட்டு, பெரிய திரு அந்தாதி எண்பத்தேழு பாட்டு, நிறைவாக திருவாய்மொழி. உயர்வர உயர்நலம் என்று ஆரம்பித்து பிறந்தார் உயர்ந்தே அப்படி என்று அந்தாதி அப்படி நிறைவு செய்தவர் அவர். முப்பத்தஞ்சு திருத்தலங்களை அவர் சென்று சேவித்திருக்கிறார். இல்லை, அந்த எம்பெருமான் இவருடைய தமிழுக்காக இவரிடத்திலே வந்து அவரவர்கள் வாங்கி செல்வது போல இல்லையா, அவரவர்களுக்கு அளந்து போட்டாராம் தமிழ் பாசுரங்களை. உனக்கு ஐம்பது, உனக்கு நூறு, உனக்கு பத்து, உனக்கு ஒன்று அப்படின்னுட்டு மதுரகவி ஆழ்வார் கொண்டாடுகின்றார். அந்த பெருமாள்தான் சடகோபராக நம்மாழ்வாராக வந்து அவதரித்தார். எப்படி கொண்டாடுறார்? இவர் என்ன, இவர் திருப்பாற்கடல் தான் இவருடைய அவதாரத்தலமா இல்லை திருக்குருகூரா? இவருக்கு பேர் என்ன, நாராயணனா இல்லாட்டி பராங்குசனா? இவருக்கு என்ன து- துளசி மாலையா இல்லை வகுள மாலையா? இவருக்கு ரெண்டு தோளா நான்கு தோளா அப்படின்னுட்டு ரொம்ப அழகாக கேட்குறார். சேமம் குருகையோ செய்ய திருப்பார்க்கடலோ, நாமம் பராங்குசமோ நாரணமோ, தாமன் துளவோ, தாமம்னா மாலை, வகுளமோ தோள் இரண்டோ நான்கும் புலவோ பெரும உனக்கு அப்படின்னுட்டு பாடுறார். அவர் வாழ்ந்த ஊரிலே எச்சில் இலையிலே இருந்து அந்த மிச்சத்தை சாப்பிட்ட நாய்க்கு கூட பரமபதம் கிடைத்ததாம். வாய்க்கும் குருகூர் வீதி எச்சிலை வாரி உண்ட நாய்க்கும் பதமளித்தாய், அந்த நாயோடு இந்த பேயனையும் சேர்த்தால் பழுதோ பெருமாள் மகுடம் சாய்க்கும்படி கவிசொலும் ஞானத்தமிழ்கடலேன்னுட்டு ரொம்ப அருமையான பாசுரம்.
இவருக்கு எதிராக யாராவது நிற்க முடியுமா? ஒரு பெரிய சூரியனுக்கு முன்னாடி எத்தனை மின்மினி பூச்சிகள் இருக்க முடியுமா? இந்த பிரபந்தத்துக்கு நிகராக ஒரு பிரபந்தம் இருக்க முடியுமா? வேதங்களுடைய சாகைகளெல்லாம் இறைவனை தேட இறைவன் திருவாய்மொழியினுடைய ஒரு பாசுரத்தின் பின்னாலே ஓடுகின்றான் என்று கம்பர் பாடினார். ஈ ஆடுவதோ கருடற்கு எதிரே, இரவிக்கு எதிர் மின்மினி ஆடுவதோ, நாய் ஆடுவதோ உரு வெம்புலிமுன், நரி ஆடுவதோ நரகேசரி முன், பேய் ஆடுவதோ அழகு ஊர்வசி முன், பெருமான் வகுளாபரணர் அருள் கூர்ந்து ஓவாது உரையா பிரம்மா மறையின் ஒரு சொற்பெருமோ உலகிற்கவியன்னர். திருவாய்மொழியினுடைய பாசுரம், அந்த தமிழ், அந்த ஈரத்தமிழ், நாதத்தமிழ், ஒன்தமிழ், தண்டமிழ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த உயர்தமிழினுடைய ஒரு வார்த்தைக்கு ஈடாக ஏதாவது ஒரு ஒன்று இருக்க முடியுமா? பாஷ்யக்காரர் இது கொண்டு சூத்திரங்களை ஒருங்க விடுவார் என்று ஆச்சாரிய ஹிருதய சூத்திரக்காரர் சொல்றார். அப்படிப்பட்ட அந்த நம்மாழ்வார் கண்ணனே ஒரு வடிவெடுத்தது போல் நமக்கு காட்சி தருகின்ற நம்மாழ்வார். அதனால தான் போயிட்டு அவர் காலில் விழணும்னாங்க. காரணம், அவர் பெருமாள் காலில் விழுந்தார் இல்லையா? அவருடைய திருவடி புகழொன்றும் இல்லாத அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே அப்படின்னுட்டு அவர் திருவடியில் போய் இவர் சரணடைந்தார். இவருடைய திருவடியிலே மதுரகவிகள் சரணடைந்தார். மதுரகவிகள் உள்ளிட்ட நம்மாழ்வார் திருவடிகளிலே நம்முடைய ராமானுசர் சரணடைந்தார். அந்த ராமானுசருடைய பொற்பாதங்களிலே நாமெல்லாம் சரணடைகின்றோம். அப்படிப்பட்ட ஆழ்வானுடைய அவதாரம் வைகாசி விசாகம் ஒன்பதாம் தேதி பல திவ்யதேசங்களிலே சாற்றுமுறை நடக்கக்கூடிய அந்த நல்ல நாளிலே ஆழ்வாரை பற்றி நாம் கொஞ்சமாவது சிந்தித்து நம்மாழ்வார் திருவடிகளே சரணம், ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் என்று சொன்னாலே போரும். அந்த ஆழ்வாருடைய அந்த அற்புதமான அருங்கருணை நமக்கு அப்படியே கொட்டு கொட்டு என்று கொட்டும்.